இந்த கொஞ்சம் போல் ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். ஒரு சைவ வேளாளர் குடும்பத்தை சார்ந்து ஒரு நல்ல வழக்கறிஞர் தொழிலை நேர்மையாக மிகப்பெரிய வழக்கறிஞராக மதிக்கப்படுகிற வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருக்கிறவர் ஒரு நாள் திடீரென்று காவல்துறையால் கைது செய்யப்பட்டு நடு ரோட்டிலே அழைத்து வரப்படுகிறார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய மான பிரச்சனையாக அந்த குடும்பத்துக்கு இருந்தது நீங்கள் யோசித்து பாருங்கள். வீட்டு வாசலில் போலீஸ்காரர் வந்து நின்றாலே சமூகம் உயர்மாறி பார்க்கிற ஒரு காலகட்டத்தில் வீட்டுக்குள் நுழைந்து அழைத்துச் செல்கிறான் என்றால் எவ்வளவு பெரிய தலைகுனிவு அந்த குடும்பத்திற்கு ஏற்படுத்தியிருக்கும் என்று யோசித்து பாருங்கள். அதை தாண்டி இந்த தேசம் எனக்கு முக்கியம் என்பதற்காக உழைத்தவர் வ உ சி. இந்த தேசம் எனக்கு முக்கியம் என்பதற்காக வாழ்ந்தவர் வ உ சி. அந்த வ உ சியை எனக்கு தெரிந்து திவான் தவிர அத்தனை பேரும் மறந்து விட்டார். ஏனென்றால் அவருடைய வாழ்க்கையிலே தன்னுடைய கப்பலையும் இழந்ததற்கு பிறகு, இந்த நாட்டிலே வாழ்வதற்கு அவருக்கு வழியே இல்லாமல் இந்த சமூகம் செய்ததற்கு பிறகு தன்னுடைய கடைசி காலத்திலே அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டார் என்பதை தயவு செய்து அவருடைய நூலை படித்து பாருங்கள். தயவு செய்து இந்திய தேசத்திற்காக போராடியவர், ஆமா, தமிழுக்காக அரும்பணி ஆற்றியவர் உண்மை. ஆனால் உண்மை உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பையன் பேர் வாலேஸ்வரன். யார் அந்த வாலேஸ்வரன்? வெள்ளைக்காரன் கலெக்டர். அவன் பெயரை தன் பிள்ளைக்கு வைத்தார். ஏனென்றால் அவருக்கு மீண்டும் சன்னத்து வாங்கி கொடுத்து வக்கீல் தொழில் செய்யலாம் என்பதற்கு உரிமை வாங்கி கொடுத்தான் அவன். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்தார். வாலேஷ் வீட்டிலே சென்று உதவி பெற்று வந்ததாலே தன்னுடைய பையனுக்கே வாலேஸ்வரன் என்று பெயரிட்டார். இதுதான் இந்த சமூகத்தின் நிலைமை. என்னை ஏதோ பாரதி என்று சொன்னார். எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அந்த தூசுக்கு பெறாத நான் சொல்கிறேன், யானை மிதித்து இறந்த பாரதி செத்து போன பொழுது 12 பேர் கிட்ட இல்லை, 12 பேர் இல்லை. இன்றைக்கு பாரதி என்று பேச ஜீவாவுக்கு பிறகு இந்த தமிழ் சமூகத்தை ஜீவா தான் பாரதியை தூக்கி கொண்டு வந்தவன், அது உண்மை. ஜீவாவுக்கு பிறகு இந்த தமிழ் சமூகத்தை எத்தனை பேர் பாரதியை பேசிக் கொண்டிருந்தாலும் அவன் இறந்தவர்கள் 12 பேர் இல்லை. தமிழுக்காக இத்தனை சிறைச்சாலையில் கூட தமிழை படித்து எழுதியவன் வ உ சி. சிறைச்சாலையில் கூட தமிழை படித்து வாசித்து எழுதியவன். இந்த